உயிர்கொல்லி சால்ட். ஒரு கூட்டத்தில் இந்தியர்கள் முட்டாள்கள், அவர்களிடம் போதுமான பணம் இருக்கிறது, ஆனால் மூளை இல்லை என்று சொல்லிவிட்டு பெரிதாக சிரித்தாராம் டாக்டர் இர்வின். அங்கே குழுமியிருந்த பன்னாட்டு மருந்து முதலாளிகளும் சிரித்தார்களாம். அக்கூட்டம் நடக்குமிடம் மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்ததாம். இவர்கள் உருவாக்கும் சதித்திட்டம் மிகவும் பயங்கரமானதாம். டாக்டர் இர்வின் இலினாய்ஸ் பல்கலைக்கழகத்தில் PhD பட்டம் பெற்றவர். உப்பின் மூலக்கூறுகள் எவை, அதில் உள்ள வேதிப்பொருட்கள் எவை, அதை கார்ப்பரேட் கமாடிட்டியாக மாற்றுவது எப்படி என்று ஆய்வு நடத்தியவர். மேலும் அவர் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் போஸ்ட் டாக்டரேட் படிப்பை முடித்தவர். இந்திய உணவின் உப்பின் பங்கு என்ன என்பது குறித்து ஆராய்ச்சியை தொடர்ந்தவர். சதி ஆலோசனை கூட்டத்தில் தொடர்ந்து அவர் எப்படி பேசினார் என்பதை நீங்கள் உணர்வதற்காகவே இந்த பதிவு. இந்தியர்கள் சாதாரணமாக நோய் வந்து பாயில் படுக்க மாட்டார்கள். காலம் காலமாக தினை, சாமை, வரகு, கேழ்வரகு, பனிவரகு, குதிரைவாலி போன்ற சிறு தானியங்களையும் கடலைக்காய், தேங்காய் போன்றவற்றையும் உண்டு நோய் எதிர்ப்பு சக்தி உடையவர்களாய் இருக்கின்றார்கள். வடிகஞ்சியும் பழைய சோறும் அவர்களுடைய உடல் நலத்தை காத்து நின்றன. அவ்வாறு இருந்தவர்களை சிறிது சிறிதாக விளம்பரங்கள் மூலமாகவும் பணத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்யும் விளம்பர நடிகர்களை கொண்டும் இப்போது அவர்களுடைய பாரம்பரிய உணவு கலாச்சாரத்தை மாற்றியமைத்து விட்டோம். கடலைக்காய், தேங்காய் ஆகியவற்றில் கொழுப்பு அதிகமாக உள்ளது என்று கூறி ஓர் புரளையை கிளப்பிவிட்டோம் என்று பேசினார். மேலும் பாரம்பரிய கடலை உருண்டைகளையும் பொரி உருண்டைகளும் இஞ்சி முறப்பாக்களும் காணாமல் போய்விட்டன. வெல்லப்பாகு கலந்து செய்யப்பட்ட புளிப்பு மிட்டாய்களும் ஆரஞ்சு மிட்டாய்களும் போன இடம் தெரியவில்லை. உப்பும் மசாலாவும் கொட்டி செய்யப்பட்ட நொறுக்கு தீனிகளை இந்த கால குழந்தைகள் விரும்பி தின்கின்றனர். ஓர் 5 ஆண்டு திட்டத்தை வகுத்துக் கொள்வோம். அதற்குள் இந்தியர்கள் முக்கால்வாசி பேர்களை சிறுநீரக மற்றும் இதய நோயாளிகளாக மாற்றி விடுவோம். அப்படி மாற்றுவதால் நமக்கென்ன நன்மை? ஒரு பண முதலை கேட்டது. ஊருக்கு ஊர் பல டயாலிசிஸ் சென்டர்களை வைத்து விடுவோம். இனி 10 வயது சிறுவர்கள் கூட காலையில் 1 மணி நேரம் டயாலிசிஸ் செய்து கொண்டுதான் பள்ளிக்கு செல்ல வேண்டும். நம் சதித்திட்டம் நிச்சயம் வெற்றியடையும். அது வெற்றியடைந்தால் இந்தியாவில் 20 வயதிற்கு மேற்பட்ட அனைவரும் இதய நோயாளிகளாகவே இருப்பர். அவர்கள் அனைவரும் இரத்த அழுத்த மாத்திரைகளை 3 வேளையும் உணவு மாதிரி உண்டே ஆக வேண்டும். அப்புறம் என்ன, அந்த மருந்து தொழிற்சாலைகளை வைத்துள்ள நாம் தான் உலகத்து பணக்காரர்களாக உலா வருவோம்.
அருமை அருமை, அந்த சதித்திட்டம் என்ன என்று இன்னொருவர் கேட்க, உங்கள் உப்பில் அயோடின் உள்ளதா? எங்கள் டேபிள் சால்ட் அயோடின் நிறைந்தது என்றும் இதுதான் தேசத்தின் உப்பு என்றும் ஒவ்வொரு தொலைக்காட்சி அலைவரிசையிலும் பெரிய பெரிய சமையல் ஜாம்பவான்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட உப்பு தூள் விளம்பரங்கள் செய்து பழகினால் மட்டும் போதும், இந்தியா என்றுமே நமக்கு அடிமை என்று உரையை முடித்தார். இப்போது உணருங்கள், ஏன் சிறுவர்களை வைத்து விளம்பரங்கள் ஒரு நாளைக்கு 100 முறை வந்து கொண்டிருக்கின்றன? குழந்தைகள் அடம் பிடித்து ஆபத்தை விலை கொடுத்து வாங்கும் சூழலை உருவாக்கியுள்ளனர் என்பதை உணருங்கள். எந்த வீட்டிலும் இப்போது உப்பு ஜாடி இல்லை, உப்பு பானை இல்லை. உப்புத்தூள் பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்டு உபயோகத்திற்கு வந்துவிட்டன. கல்லுப்பின் பயன்பாடு அறவே நின்றுவிட்டது. சரியாக 5 ஆண்டுகளில் அவர்களுடைய சதித்திட்டம் இந்தியாவில் வெற்றியடைந்து விட்டது. பெரிய நகரங்களில் விண்ணை தொடும் கார்ப்பரேட் மருத்துவமனைகள் பெருகிவிட்டன. இந்த ஆட்கொல்லி அயோடின் உப்புக்கு எதிராக குரல் கொடுக்க ஒரு 100 இளைஞர்கள் சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு முன் திரண்டார்கள். மெகாபோனை தன் வாயின் முன் பிடித்துக் கொண்டு வேகாத வெயிலில் நின்றபடி ஓர் இளைஞன் உரத்த குரலில் பேசினான். பொதுமக்களே, நீங்கள் உப்பு போட்டுத்தான் சோறு தின்கிறீர்களா? நம் பாட்டனும் பூட்டனும் கல்லுப்பைத்தானே பயன்படுத்தினார்கள். ஃப்ரெஷ் சயனட் என்னும் மெல்ல கொல்லும் நச்சுப் பொருள் உப்புத்தூளில் கலந்து விற்கப்படுவது உங்களுக்கு தெரியுமா? ஒரு குண்டூசி முனையளவு சயனட் வயிற்றுக்குள், இல்லை இல்லை வாயுக்குள் போனாலே அடுத்த நொடியில் இறக்க நேரிடும் என்பது உங்களுக்கு தெரியுமா? நாம் வாங்கும் பொடி உப்பு படு வெள்ளையாக இருப்பதற்காக அலுமினியம் சார்ந்த ஒரு வேதிப்பொருளை அதில் கலக்குகிறார்கள். அது சிவப்பு கம்பளம் விரித்து புற்றுநோயை வரவேற்கும். 2020 இந்தியாவை வளர்ந்த நாடாக்க வேண்டும் என அப்துல் கலாம் முயற்சி மேற்கொண்டார். ஆனால் மேலை நாட்டு மருந்து முதலாளிகள் நம் நாட்டை ஒரு தளர்ந்த நாடாக்க வேண்டும் என்பதில் குறியாக உள்ளார்கள். அதற்கு அவர்கள் கையில் எடுத்துக்கொண்ட ஆயுதம்தான் இந்த அயோடின் உப்பு. ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன் பள்ளியில் படிக்கும் சிறுவர்கள் பார்க்க அவ்வளவு அழகாக இருப்பார்கள் தெரியுமா? இப்போது தொப்பை பெருத்து போய் பார்க்க சகிக்கவில்லை. எல்லாம் இந்த செயற்கை உப்பு நிறைந்த தின்பண்டங்களை தின்றதன் விளைவுதான். போதா குறைக்கு நம் இல்லத்தரசிகள் சமையலுக்கும் இந்த நச்சு உப்பைத்தான் பயன்படுத்துகிறார்கள். கடலுக்கு அருகில் இருக்கும் உப்பளங்கள் மூலம் இயற்கையாக கிடைக்கும் கல்லுப்பில் உடலுக்கு தேவையான அனைத்து தாது உப்புக்களும் உரிய விகிதத்தில் உள்ளன. இந்த கல்லுப்பை அப்படியே பயன்படுத்திய தலைமுறையினருக்கு இதய நோய் வந்ததா? சர்க்கரை நோய் வந்ததா? சிறுநீரக கோளாறுதான் வந்ததா? உடல் பருமன் நோய் என்பது அவர்கள் அறியாத ஒன்று. போதிய விழிப்புணர்வு இல்லாததால் பணக்கார நோய்களை ஏழைகளும் நடுத்தட்டு மக்களும் விலை கொடுத்து வாங்குகிறார்கள். சுற்றி நின்றவர்கள் பலத்த கரவொலி எழுப்பி ஆரவாரம் செய்தார்கள். அடுத்த சில நொடிகளில் சைரன் பொருத்திய வேன் வந்து நின்றன.
இரும்பு தொப்பி அணிந்த போலீசார் அவர்களை அள்ளி வேனில் திணித்துக் கொண்டு விரைந்தனர். இதை எல்லா தொலைக்காட்சியினரும் படம் பிடித்தார்கள். ஆனால் எதிலும் ஒளிபரப்பவில்லை. இப்படிப்பட்ட சமூக பொறுப்பு மிகுந்த தொலைக்காட்சி சேனல்களை தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கும் பார்க்க முடியாது. மக்களாகிய நாம் தான் திருந்த வேண்டும். பொடி உப்பை தவிர்ப்போம், கல்லுப்பை பயன்படுத்துவோம்.